இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது எங்கிருந்து கொடுத்தாங்க? யாருடைய காசு? இந்த ஐயாயிரம் ரூபாய் யாருடைய பணம்? என்னுடைய வரி பணம், உங்களுடைய வரி பணம். யாரை கேட்டு இவர் கொடுத்தாரு ஐயாயிரம் ரூபாய்? தேர்தலுக்காக பணம் கொடுக்கறாங்க என்கின்ற ஒரு முத்திரை கொடுக்கப்படும் அவங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, முந்திக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு, எங்க நம்ம தோத்து போயிட போறோமோ அப்படின்னு சொல்லி எல்லாமே அட்வான்ஸா பண்ணிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் நீங்க ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி திமுக நினைத்து தான் இப்போ இந்த காங்கிரஸை டோட்டலா வெறுக்குது. நீ இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, நீ கூட்டணியில் கூட்டணி விட்டு போயிட்டு போயிடுங்கதான் சொல்றாங்க.
அப்ப மறைமுகமா நீங்க வந்து கூட்டணியில இருந்தா இருங்க, இல்லைன்னா தாவேகா. ஆ
கூட்டணி விட்டு போங்க. இப்ப நீங்க இருந்தா நான் உங்களுக்கு ஒரு பத்து சீட்டு நான் தந்தாகணும்ல, அந்த பத்து சீட்டு அவங்க இழக்க போறாங்கல்ல. அவர் காங்கிரஸ் தலைமைக்கே தகுதி இல்லாதவர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் ஆர்ச் பிஷப் திரு சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள விரிசல்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊடகங்கள்ல எல்லா இடத்துலையுமே செய்திகளா வரதை நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் கூட்டணியில விரிசல் விழுந்தாலும் அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு பேருமே முன்னாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு படி மேல போய் நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜகண்ணப்பன் அவர்கள் ஸ்டேஜிலேயே ஓப்பன் டாக் விடுறாரு. உங்களுடைய பார்வை என்ன சார்? திமுக வந்து காங்கிரஸ் கட்சியை கலட்டி விடுறதுக்காக இந்த ஒரு யுக்தியை கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா, அதாவது திமுக நல்லாவே தெரியும் காங்கிரஸ்னால தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. ஏன்னா ஒரிசாவில் நடந்த அந்த எலெக்ஷனில் இங்கேருந்து முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே போய் என்ன பண்ணுறாரு, பேசுகிறார். பேசி அங்கேயும் என்ன ஆகலை, ஒன்றும் செல்லுபடி ஆகலை. ஏன்னா அங்கே உள்ள வட இந்தியர்கள் எல்லாருக்கும் தெரியும், தென்னிந்தியர்களுடைய கேவலமான நிலை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். வட இந்தியர்லாம் உழைப்பாளிகள். இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏமாற்றி வாயிலே பாயாசம் காய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி.
ம்
அந்த மாதிரி இந்த முதலமைச்சர் எல்லாமே தன்னால் எல்லாம் ஆகுன்ற மாதிரி அவராக சொல்கிறார். என்ன அதே மாதிரி இப்போ வந்து காங்கிரஸில் நிலைப்பாடு என்ன, அதான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன். காங்கிரஸ் என்ற கட்சி ஒன்று இருக்கா தமிழ்நாட்டில், எனக்கு சந்தேகமாக இருக்குது. பேசாமல் நீங்கள்லாம் என்ன பண்ணுங்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டும், நான் இந்தியாவில் உள்ள அத்தனை அகில இந்திய காங்கிரஸை நான் குறிப்பிடலை, தமிழ்நாட்டு காங்கிரஸ் நாங்கள் வந்து bjp க்கு என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறோம் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது சீட்டு கொடுத்துருப்பாங்க.
ம்
உங்களை மதிக்காத இடத்துல நீங்கள் ஏன் இருக்கிறீங்கன்னு நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்கிறேன். என்ன, ஒரு காலத்தில் உங்கள் பேரை சொல்லி தான், காங்கிரஸ் பேரை சொல்லி தான் திமுக வளர்ந்தது. காமராஜர் பேரை சொல்லி, என்ன பக்தவச்சலம் பேரை சொல்லி, இவங்க பேரை சொல்லி தான் திமுக வளர்ந்தது. ஆனால் இன்னைக்கு அவங்க வளர்ந்த பிற்பாடு உங்களை ஒரு கட்சியாகவே அவர் பொருட்படுத்தவே இல்லை. உங்களை கட்சியாகவே அவங்க கணிக்க மாட்டுறாங்க. நாங்கள் தான் இருப்போம் எல்லாமே, நீங்கள் சட்டசபைக்குள்ளே இருக்க முடியாதுன்ற அளவுக்கு முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அப்போ இவ்வளவு பேசிய நீங்க அவங்களோடு கூட இன்னும் இருக்கணுமா அப்படிதான் என்னுடைய கேள்வி.
ம்.
சரியா? நான் என்ன சொல்றேன், இந்த திமுக நீங்கள் மீசாவெல்லாம் மீசா சட்டத்தெல்லாம் நீங்கள் உள்ளே போட்டீங்க. என்ன, இந்த திமுக ஆட்சியாளர்களை அவங்கெல்லாம் நிறைய பேர் இப்போ இல்லை, உயிரோடு இல்லை. ஆனாலும் நீங்கள் மீசா சட்டத்தில் அருமையான திருமதி இந்திரா காந்தி அம்மையார் போட்ட சமயத்தில் இவங்க இப்படிப்பட்டவங்க தான் தெரிஞ்சதுனால தான் அவங்க போட்டாங்க.
ம்.
She was a very good administrator. அவங்களுக்கு தெரியும் யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி கரெக்டாக வச்சாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியல. இப்போ இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் ஆட்களுக்கு ஒன்றுமே தெரியல. அதான் பிரச்சனை. அங்கே சரியான தலைமைத்துவமே இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் சரியான தலைமைத்துவமே இல்லை. என்ன அவர் அவர் என்ன பண்ணுறார், தனக்கு ஏதாவது பணம் கிடைக்குமா, தனக்கு ஏதாவது சாதகமான காரியம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறார். அடுத்தது காங்கிரஸ் தலைவராக அவரை வச்சதே தவறு. மாற்று கட்சியிலிருந்து வந்தவர். எத்தனையோ காங்கிரஸ்ல இருக்கிற மூத்த தலைவரெல்லாம் பல பல ஆண்டுகளாக அதே கட்சியில இருக்கின்றவர்களை நீங்கள் தலைவராக கொண்டு வந்திருக்கலாம். அதுக்கு பதிலாக இப்படி ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் ஒருத்தரை கொண்டு வந்து இப்போ காங்கிரஸுக்கு அசிங்கமாக ஆகிற நிலையில இருக்குது. இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி என்னன்னா, தான் பெரியவனா நீ பெரியவனா நான் பெரியவனான்ற ஒரு கதையில போயிட்டு இருக்குது.
ம்.
இவங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன், காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை. நான் திடீர்னு ஒரு நாள் பார்த்தேன், இந்த கத்திப்பாரா ஜங்ஷன் ஒன்று இருக்குது சென்னையில்.
ம்.
அது பக்கத்தில் பார்க்குறேன், திடீர்னு காங்கிரஸ் கொடி போட்டு நிறைய வேன்லாம் நின்றுட்டு இருந்தது. நான் மெதுவாக என்ன பண்ணேன், வண்டியை ஓரம் நிறுத்திட்டேன். என் காரை ஓரம் நிறுத்திட்டு நான் மெதுவாக இறங்கி என் கண்ணாடியெல்லாம் கழட்டிட்டு மேலே ஒரு தொப்பியை ஒன்று போட்டுக்கிட்டு நம்மளை அடையாளம் தெரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் மெதுவாக போயிட்டு, என்னங்க இது அப்படின்னு ஒரு ஒரு அம்மாவை போய் கேட்டேன். என்னங்க இது கூட்டம், காங்கிரஸ் கட்சி கொடியெல்லாம் போட்டு எங்கே போகிறீங்க? தெரிலையா, என்னமோ கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், எனக்கு ஒரு ஐநூறுரூவா தரேன்னாங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒருவேளை இந்த அம்மா ஏதோ சும்மா சொல்லுதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் கேட்டேன். ஒரு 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 ஆண் ஆண் நபர்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க எங்கே போகிறீங்க எல்லாம், யாருக்கா பிறந்த நாளா காங்கிரஸில், என்னங்க அப்படின்னு கேட்டேன் நான். உடனே அவர் சொன்னார், ஏன் தம்பி நீ அதெல்லாம் கேட்குற, வீட்டில் சும்மா இருக்கிறோம், இன்றைக்கி கூலிக்கு போகிறது வேலைக்கு போகிறதுக்கு போல் இன்றைக்கி இங்கே வந்தேன் நான், அவங்க காசு தரேன்னு இருக்கிறாங்க, சாப்பாடும் கொடுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை, அதனால தான் வந்துருக்கு. இப்படி தான் காங்கிரஸ் நிலைப்பாடு இருக்குது. இதை யார் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறா? திராவிட முன்னேற்ற கழகம் நன்றாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால காங்கிரஸ்
காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல அந்த அளவுக்கு பலம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல திமுக பலமானதா மாறிக்கொண்டிருக்கிறது அதனாலதான் திமுக நிர்வாகிகள் காங்கிரஸை இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறது?
நிச்சயமா பலம் கிடையாது. இல்லை இல்லை இல்லை, அதாவது காங்கிரஸ் நீங்க ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி திமுக நினைத்து தான் இப்போ இந்த காங்கிரஸை டோட்டலா வெறுக்குது. நீ இருந்தாலும் சரி இல்லாமல் போனாலும் சரி, நீ கூட்டணியில் கூட்டணி விட்டு போயிட்டு போயிடுங்கதான்றான்னு சொல்றாங்க.
அப்ப மறைமுகமா நீங்க வந்து கூட்டணியில இருந்தா இருங்க, இல்லைன்னா தவெக ஆஹ்
கூட்டணி விட்டு போங்க. இப்போ நீங்க இருந்தா நான் உங்களுக்கு ஒரு பத்து சீட்டு நான் தந்தாகணும்ல, அந்த பத்து சீட்டு அவங்க இழக்க போறாங்கல்ல. என்ன நான் அந்த பத்து சீட்டு எனக்கு இருந்துச்சுன்னா நான் வேற யாருக்கா கொடுத்தா நான் ஜெயிப்பேன்ற தோரணத்துல திமுக இருக்குது.
கூட்டணி இல்லாம திமுகனால வெற்றி பெற முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அதாவது கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இல்லை. அவங்க கூட்டணி வச்சிருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாமல் இருந்தாலும் சரி, ஏன்னா மக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. நேற்று கூட வந்தே பாரத்தில் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். கன்னியாகுமரி நாகர்கோவிலேருந்து வந்துட்டு இருக்கிறேன் நான் வந்தே பாரத்தில். என்ன அநேகர் என்னை வந்து பாராட்டினாங்க, ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க, உண்மையை பேசுகிறீங்க, கரெக்டாக எடுத்து சொல்கிறீங்க, என்ன ரொம்ப தைரியமாக சொல்கிறீங்க, இந்த திமுக ஆட்சியே சரியில்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்கள் கையில் தாங்க இருக்குது, நான் பேசுறதுல இல்லை, நான் பேசுறதுல எதுவுமே இல்லை, உங்கள் கையில் இருக்குது. வர்ற தேர்தலில் நீங்கள் மாற்றி போடுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். உங்களை இதுக்கு போடுங்க அதுக்கு போடுங்க நான் சொல்லலைங்க, உங்களுடைய சுதந்திரம் அது. ஆனால் திரும்ப திமுக நீங்கள் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சுதந்திரம் பறி போயிடும். அதனால நீ ஒரு மாற்று கட்சிக்கு நீங்கள் உங்களுடைய வாக்கை கொடுங்கன்னு மட்டும்தான் நான் சொன்னேன்.
ம்
ஆக எல்லா மக்களும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு மூன்று நாளைக்கு முன்பதாக அதே நாகர்கோயிலில் போய் நான் இறங்குறேன். நான் இறங்கி வெளியே போகிறதுக்குள்ள ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் என்னை வந்து கை கொடுத்துட்டு, ரொம்ப உண்மையை பேசுறீங்க, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, பரவாயில்ல, இந்த ஆட்சியே சரியில்லை, இந்த ஆட்சியே சரியில்லை, இந்த ஆட்சியே சரியில்லைன்னு என்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, திரும்ப இந்த ஆட்சியை உட்கார வைக்கக்கூடாது என்று சொல்லி மிக மிக தெளிவாக இருக்கிறாங்க. இவங்க கூட்டணி வச்சாலும் சரி, கூட்டணி தனித்து நின்றாலும் சரி, இவங்களோடு கூட யார் போய் சேர்ந்தாலும் சரி, அவங்களும் சேர்ந்து தான் தோக்க போறாங்க.
ம்
அதுதான் நான் சொல்ல முடியும். திமுகவோட இணைந்து கூட்டணி வைத்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ நிச்சயமா அவங்க வீட்டுக்கு தான் போக போறாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால நிச்சயமா திமுக தனித்தே நின்னாலும் சரி, கூட்டணி இருந்தாலும் சரி, வீட்டுக்கு போவது உறுதியாயிடுச்சு.
காங்கிரஸ் கட்சிக்குள்ள இரண்டு நிலைப்பாடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணியிலே இருக்கலாம், தலைமையகத்திலிருந்து இன்னும் உத்தரவு வரல அப்படின்ற மாதிரி ஒரு சில நிர்வாகிகள் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தாவேக்காக்கு போகலாம், அங்க போனா நமக்கு பதவி கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, ஆட்சியில நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெளிப்படையா ஊடகங்கள்ல நீங்க இந்த மாதிரி வெளியே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியுமே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் வந்து விசில் பறக்க போது பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோஷம் எழுப்புறதை பார்க்க முடியுது. அப்போ காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருந்து பிரிந்து தாவேக்காக்கு போயிடும் அப்படின்றத இது மூலமா நம்மளால எடுத்துக்க முடியுமா?
மம்தா பானர்ஜி இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எதிராக காங்கிரஸார் இருந்தாங்க இல்லையா?
ம்
பிறகு போன தேர்தல்லையே என்னமோ அவங்களோடு கூட ஆதரவு கொடுக்குறோன்னு சொல்லி ஆதரவு கொடுத்தாங்க இல்லையா? அதே போல் தமிழ்நாடு காங்கிரஸ் ஒரு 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 இது எடுக்கட்டும், நிலைப்பாடு எடுக்கட்டும். என்ன உண்மையாக நீங்கள் தமிழக மக்களை நேசிக்கிற மக்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, கட்சியாக இருந்தால், தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினைத்தால் என்டிஏ கூட்டணியில் நீங்கள் சேர்ந்துருங்க. ஒன்றும் தப்பு பண்ணணும் இல்லை. இப்போ தலைவருக்கு கேட்கணும் அவசியம் கிடையாது. தமிழக காங்கிரஸ் வந்து என்டிஏ கூட்டணியில் இணைகிறோம். என்ன தேசிய அளவில் எப்படி இருக்குது அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தமிழக இதில் நாங்கள் கூட்டணி இணைகிறோம் அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணி வந்து இணைஞ்சிக்குங்கன்ற. நீங்கள் தாவே கலப்பை சேர்ந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு என்ன பதவி வேணும்னா நாங்கள் வாங்கி தரேன், நானே வேணா சொல்லி வாங்கி தரேன் bjp யில் பதவி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நான் வேணால் bjp தலைவரோடு பேசி, பாவம் காங்கிரஸில் இத்தனை வருஷமாக இருந்து உழைச்சிருக்கிறாங்க, அவங்க வந்திருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ஏதோ ஒரு பதவியை நான் வாங்கி தரேன், நான் மாட்டேன்னு சொல்லலை.
ம்
நீ தாவே கலப்பை சேர்ந்து என்ன புண்ணியம்? ஏற்கனவே ஏடிஎம்கேல எம்ஜிஆர் இருந்த காலத்திலிருந்து ஒருவர் இருந்தார். பிற்பாடு ஜெயலலிதா காலத்திலையும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இன்னைக்கு கூஜா தூக்குறவராக மாறிட்டார் தாவேக்கால. எவ்வளோ கேவலம் ஒரு அரசியல்ல நீங்க வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போய் இல்லை தனி கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட அவரை நான் பாராட்டியிருப்பேன்.
ம்
அதை விட்டுட்டு தாவேக்கான்றது இன்னும் ஒரு கட்சியாகவே இல்லை, இன்னும் கட்சிக்குரிய காரியங்கள் இன்னும் எதுவுமே ஒண்ணுமே நடக்கலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீ காங்கிரஸ் போய் தாவேக்கால போய் இணைந்தால் நன்றாக இருக்கும். நானும் ஒரு பேட்டியில் நான் சொன்னேன், நான் காங்கிரஸ் தாவேக்கால போய் சேர்ந்துக்கிட்டோன்னு. ஏன் தெரியுமா சொன்னேன்? நான் ஒன்றுமே இல்லாமல் பூஜ்ஜியமாக ஆயிடுவீங்க நீங்களும், அதுக்காக நான் சொன்னேன், உங்களை கிண்டலாக நான் சொன்னேன்.
ம்
என்ன இதில் நீங்கள் வந்து இப்போ பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஒன்று என்டிஏ கூட்டணி வாங்க, இல்லை நீங்கள் திமுக இருந்து வீட்டுக்கு போகணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். என்டிஏ கூட்டணி வாங்க, எப்படியும் சட்டசபையில் உங்கள் ஆட்கள் வந்து உட்காருவாங்க. தமிழக காங்கிரஸ் என்டிஏ கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்னு வந்துட்டு போங்களேன், உங்களை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து இணைந்து செய்தால் உடனே மேலே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியை கலைச்சிருவாங்களா தமிழ்நாட்டில்? இல்லை உங்களை எல்லாரும் தூக்கி வெளியே போட்டுருவாங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உண்மையாகவே மக்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாய் நீங்கள் இருந்தால், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சரியில்லைன்னு உங்களுக்கே தெரியுது என்ன, அதனால தான் நீங்களே என்ன பண்றீங்க, இப்போ அப்படியே தடுமாறுறீங்க.
ம்
நான் அவங்களோட கூட்டணி இருக்கலாமா வேண்டாமா என்கின்ற ஒரு தடுமாற்றம் உங்களுக்குள்ள இருக்குது. உண்மையாக வந்து ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு நீங்க உறுதியா சொல்லக்கூடியவர்களா இருந்தால் இந்த தடுமாற்றமே இருக்காதே. நீங்க தைரியமா சொல்வீங்க, நாங்க ஆரம்பத்துல இருந்து இவர்கள் கூட்டணியில் நாங்க இருக்கிறோம், கடைசி வரைக்கும் இவர்கள் கூட்டணியில் நாங்க இருப்போம் நீங்க சொல்வீங்களே, ஒரு சீட்டு கொடுத்தாலும்.
விளங்குதா நான் சொல்றது? அதனால காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இல்லை. அதனால நீங்க வந்து ஒரு சரியான தீர்மானம் எடுங்க, இல்லை தனித்து நில்லுங்க. ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு
selvapperunthagai அவர்கள் எதற்கு இருக்கிறார் அப்படின்ற கேள்வியை நீங்க முன்னெடுத்து வைக்கிற மாதிரி இருக்கு சார்.
நிச்சயமாங்க அவர் காங்கிரஸ் தலைமைக்கே தகுதி இல்லாதவர், மாற்று கட்சியிலிருந்து வந்தவருங்க அவர். அடுத்து ஒரு தேசிய கட்சியிலிருந்து அவர் வரல, ஒரு மாநில கட்சியிலிருந்து வந்தவர் அவர். அவருக்கு எந்த அளவில் அவருக்கு என்ன தெரியும் ஒரு தேசிய கட்சியை குறித்து? அதனால இதெல்லாம் சிந்தனை பண்ணணும் காங்கிரஸ்ல உள்ள தொண்டர்கள்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். திமுக சார்பில் இருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. வெளியிடுறதுக்கு முன்னாடியே அது நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகளிர் உரிமை தொகை வாங்குற எல்லாருக்குமே நேத்து இரவுல இருந்து இன்னைக்கு காலைலக்குள்ள அக்கௌண்ட்ல ஐயாயிரம் ரூபாய் போயிருக்கு. மூவாயிரம் ரூபாய் எதுக்காக அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்கான அந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னும் ரெண்டாயிரம் ரூபாய் சிறப்பு தொகை அப்படின்னும் அறிவிச்சிருந்தாரு. அது வந்து எல்லாரோட அக்கௌண்ட்லயுமே ஐயாயிரம் ரூபாய் போயிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆஹ் இது வரைக்கும் வாக்குறுதிகள்ல பார்த்தோம் அப்படின்னா அனைத்து மகளிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து தகுதியுள்ள மகளிருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஆயிரம் ரூபாவுமே சரிவர கிடைச்சது அப்படின்னு கேட்டா கிடைக்கல. உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற முகாம்ல எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரவே இல்லை அப்படின்னு எத்தனையோ ஃபார்ம் எழுதி கொடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்படி இருக்கிற பட்சத்துல தேர்தல் களம் ஆரம்பிக்க போது இன்னும் ஒன்றரை மாசம் தான் இருக்கு அப்படின்ற இந்த நேரத்துல ஐயாயிரம் ரூபாய் அவசர அவசரமா போறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? பயம் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிற இந்த ஐயாயிரம் ரூபாய் உண்மையா இல்லையான்னு இன்னைக்கு இப்போது இங்கே வ இங்கே வந்த உடனே ஒருத்தருக்கு நான் ஃபோன் போட்டு கைபேசியில் நான் தொடர்பு கொண்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, ஆமாம்மா என் ஜிபேயில் பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் திடீர்னு வந்திருக்கு, ஏன் வந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறாங்க.
ம்
சரிங்களா? ஸோ மகிழர் உதவி தொகை அப்படின்னு இவங்க கொடுக்குறாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறது எங்கேருந்து கொடுத்தாங்க? அடுத்த கேள்வி நான் கேட்கணும். அதுதான் யாருடைய காசு இந்த ஐயாயிரம் ரூபாய்? யாருடைய பணம்? சரிங்களா? அரசாங்க பணமா இல்லை திமுகவுடைய பணமா? திமுக பணமாக இருந்தால் நான் ஒன்றுமே பேச விரும்பவில்லை. அது அவங்களோட சொந்த விருப்பம், அவங்க சொந்த காசை அவங்க பெண்களுக்கு ஆதரவாக கொடுக்குறாங்க. சரிங்களா? அதை நான் சந்தோஷப்படுறேன், அதை வரவேற்கிறேன். பெண்களுக்கு இது நல்லது செய்தார்னு நான் சொல்ல முடியும். ஆனால் வந்த பணம் அரசாங்க பணம், என்னுடைய வரி பணம், உங்களுடைய வரி பணம். யாரை கேட்டு இவர் கொடுத்தாரு ஐயாயிரம் ரூபாய்? விளங்குதா? நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தால், நீங்கள் ஆட்சி செய்தால் நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? ஏன் வரி பணத்தை எப்படி நீங்கள் இஷ்டத்துக்கு இப்படி செலவு பண்ணலாம்? என்கிட்ட இருந்து இப்போ வரி சாதாரணமாக வாங்கலை, இந்த ஆட்சி வந்த பிற்பாடு எல்லாமே டபுள் ஆயிடுச்சு.
ம்.
வீட்டு வரி டபுள் ஆயிடுச்சு, மின்சாரம் டபுள் ஆயிடுச்சு, அடுத்தது புதுசாக வீடு கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அதுவும் டபுள் ஆயிடுச்சு, என்ன எல்லாமே டபுள் டபுள் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்னுடைய காசை எடுத்து கொடுக்கறதுக்கு இவர் யார்? என்னுடைய வரி பணத்தை எடுத்து கொடுப்பதுக்கு இவர் யார்? எனக்கு தான் வசதி செய்து தரணுமே தவிர என்னுடைய சாலைகள் சரியாக சீரமைத்திருக்க வேண்டும், எனக்கு என்னுடைய வீட்டிற்கு நான் கொடுக்கின்ற அந்த குடியிருப்போருடைய அந்த வரி பணத்திற்கு ஏற்ற மாதிரி நான் குடியிருப்பதற்கு எல்லா வசதிகளும் செய்து தர வேண்டும். இதை தான் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டுமே தவிர இதை விட்டு விட்டு நான் மகளிருக்கு உதவித்தொகை செய்யறேன்னா உன் வீட்டு பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடு, எவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்கிற கோடி கோடியா எடுத்து கொடு, நான் வேண்டான்னு சொல்லலை. எங்க பணத்தை நீ அரசாங்க பணமாக மகளிருக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இப்போ எலெக்ஷன் தேர்தல் அறிவிப்பு அறிவிச்சிட்டான்னு வச்சுங்க, இந்த தேர்தல் இந்த நாளில் தேர்தல் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கு பிற்பாடு பணம் கொடுத்தாருன்னா என்ன என்ன ஆகும்னா தேர்தலுக்காக பணம் கொடுக்கறாங்க என்கின்ற ஒரு முத்திரை கொடுக்கப்படும் அவங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, முந்திக்கிறாங்க. முந்திக்கிட்டு என்ன பண்றாங்க இவங்க, என்ன பண்றாங்க, இப்போ ஐயாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்துட்டு இருந்தீங்க, இந்த ஆயிரம் ரூபாய் ஒழுங்காக கொடுத்துட்டே இருங்களேன், அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு நான் கேட்குறேன். இது தேவையா உங்களுக்கு? உங்க வீட்டு பணத்தை கொடுக்கலையே, அந்த ஆயிரம் ரூபாய் எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுங்க, அந்த மகளிர் உதவித்தொகையை நீங்க கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை, சரியா? ஏன்னா உங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க செய்தீங்க, இப்போ ரெண்டு மாசமா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி ஒன்றும் கொடுக்கல. தேர்தல் வர்ற காலத்துல கரெக்டாக இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா நானும் கேள்விப்படுறேன். நானும் சிலரெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். சிலருக்கு வருது, சிலருக்கு வரல. ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் போயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு கோடியே ஒன்றரை கோடி கிட்ட பெண்களுக்கு இன்னைக்கு அது போயிருக்குது அந்த பணம். அடுத்து ஒரே ராத்திரியில எப்படி ஒன்றரை கோடி பேருக்கு இவங்க பணம் அனுப்ப முடிஞ்சது? அப்போ இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது யார்? இப்போ அரசாங்க வங்கி கணக்குல இருந்து போகுது. இப்போ எனக்கு வங்கி கணக்கில் வரணும்னா அதை டிரான்ஸ்ஃபர் யார் தான் பண்ணணும்? இப்போ நீங்கள் பணம் அனுப்பிச்சாலும் என்ன அந்த பணம் எங்கிருந்தா வரணும்? Through the bank account வரும்போது அந்த பேங்க்ல உள்ள நீங்கள் போடும்போது அதை என்ன பண்ணணும், அதை கிளிக் பண்ணணும் இந்த கம்ப்யூட்டரில்.
Bank. ம்.
அப்போதான் அது எனக்கு வரும். கரெக்டாக நான் சொல்கிறது தப்பாக சொல்கிறேன்னா என்ன, நீங்கள் பணம் போடுறீங்க, பணம் போடும்போது அது பணம் வருது, அங்கே கம்ப்யூட்டருக்குள்ளே வருது, பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ளே வருது.
ஆமா. கரெக்ட்.
அதை ஓகேன்னு கிளிக் பண்ண கொடுத்தா என்ன என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். அப்போ இதுக்கு யார் ஒத்துழைப்பாக இருக்கிறது? மாநில அரசில் பேங்க்ல வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பாக இருக்கிறாங்களா என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு உருவாகுது. என்ன அப்போ பேங்க்ல வேலை செய்கிற ஸ்டாஃப் இப்போ என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கே தெரியாது இது எப்படி நடந்து விட்டது அப்படின்னு. எப்படி நடந்தது? எங்க அக்கௌண்ட்லேருந்து போயிருக்குதுங்க, அக்கௌண்ட் டு அக்கௌண்ட். என்ன இப்போ இவ்வளோ அக்கௌண்ட்டுடைய டேட்டா பேஸ் யார் வச்சிருக்கிறா?
ம்.
இந்த ஆட்சியாளர்கள் வச்சிருக்கிறாங்க. சரியா? உங்களுடைய அக்கௌண்ட் என்னுடைய அக்கௌண்ட் ஆட்சியாளர்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பணம் வந்துச்சா? வரல.
இல்ல.
உங்களுக்கு வரல. அது எப்படி அவங்களுக்கு? உங்களுக்கு மட்டும் யார், நீ மகிழர் இல்லையோ?
விளங்குதா? அப்போ அவங்களுக்கு தெரியும் யாருக்கு அனுப்புனா தங்களுக்கு சாதகமான வாக்குகள் வரும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அனுப்பியிருக்காங்க. என்னுடைய மனைவிக்கு வரல. என் மனைவி பெண் இல்லையோ, மகிழர் இல்லையோ, சீனியர் சிட்டிசன் இல்லையோ.
அப்ப இது தேர்தலுக்கான பணம் தானே சொல்ல வரீங்களா?
இது நிச்சயமாக தேர்தலுடைய பணத்தை நேரடியாக தேர்தலுக்கு அப்படி கொடுத்தாதானே தவறு. பெண்களை கவரும் வண்ணமாக இப்பவே ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரைட். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அருமையான பெண்களே, தயவு செய்து வாங்கிக்கோங்க. உங்க அக்கௌண்ட்ல வந்துடுச்சு, சந்தோஷப்படுங்க. ஐயாயிரம் ரூபாய் வந்து நல்ல ஒரு புடவை எடுத்துக்கிடுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா இது உங்க பணம், ஒன்றும் அவங்க வீட்டு பாக்கெட்லேருந்து அவங்களுக்கு பணம் அனுப்பலை, உங்க பணத்தை அவங்க கொடுத்துருக்குறாங்க. சந்தோஷமா செலவழிங்க. ஆனால் வாக்குகளை மட்டும் அந்த சூரியன் வருது இல்லையா, அதுக்கு வாக்கை கொடுத்துறாதீங்க. ஜாக்கிரதை. என்டிஏ கூட்டணி கொடுங்க. நிச்சயமாக தொடர்ந்து உங்களுடைய வாழ்வு சிறந்ததாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவங்க அவசரப்பட்டு இந்த பணத்தை கொடுக்குறாங்கன்னா தோல்வி பயம் வந்து விட்டது, வேற ஒண்ணுமே இல்லை. இவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு, எங்க நம்ம தோத்து போயிட போறோமோ அப்படின்னு சொல்லி எல்லாமே அட்வான்ஸா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இது மட்டும் நான் சொல்லணும், இப்ப நான் இருக்கிறது நங்கநல்லூர் பகுதியில்.
ம்.
என்ன பல நாட்கள் நினைப்பேன், இன்னும் இந்த சாலைகள்லாம் இப்படி இருக்குதே, எப்பவுமே திமுக ஆட்சி வந்தால் சாலைகள் நன்றாக போடுவாங்க, இந்த ஐந்து வருட காலம் போடவே இல்லையே அப்படின்னு சிந்தித்தே இருக்குமோ. அடுத்த நாள் காலைல போறேன்னு பார்த்தா ரோடு போடுறோம், ராத்திரியோட ராத்திரியா எல்லாம் இரவு நேரத்தில் தான் நடக்குது.
ம்.
இந்த பணம் ஐயாயிரம் பணமும் இரவு நேரத்தில் முடிஞ்சிச்சு. இந்த சாலையும் போட்டது இரவு நேரத்தில். அடுத்த நாள் காலைல கூட சாலை போட்டிருக்கிறாங்க புதுசாக. நேற்று நினைச்சேன் இன்னைக்கு நைட்டோட நைட்டாக சாலை போட்டிருக்காங்களே, ஆச்சரியமா இருந்தது. ஆக இப்போ இரவுல பண்றான்னா யார் பண்ணுவா? திருடன் தான் பண்ணுவான். பகல்ல திருடன் வரமாட்டான், பயப்படுவான், யாரா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப இரவுல வர்றவன் யாரோ திருடன். அப்போ இரவுல செய்யற எல்லா காரியம் திருட்டுத்தனமான காரியம் தான் இந்த திருட்டு முன்னேற்ற கழகம் செய்துட்டு இருக்குது. சரியா? அதனால திரும்ப அவர்களை கொண்டு போய் நீங்க ஆட்சியில் உட்கார வச்சீங்கன்னா உங்க பணத்தை தான் திருடுவாங்க என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ம். இபிஎஸ் அவர்கள் வந்து முதற்கட்ட வாக்குறுதியை அறிவிச்சிருந்தாரு. இரண்டாயிரம் ரூபாய் அனைத்து மகளிருக்கும் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை அறிவிச்சு எங்க என்டிஏ வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னெடுத்து திமுக வந்து இந்த மாதிரி எல்லா மகளிருக்குமே, அதாவது இதுலேயுமே தகுதியுள்ள மகளிருக்கு கொடுத்தாங்களா அனைத்து மகளிருக்கும் கொடுத்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போயிருக்கு அப்படின்றப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது திமுகவுக்கு சாதகமா அமையுமா இதனால, இல்ல கொஞ்சம் கடினமா தான் இருக்குமா?
அதாவது சகோதரன் இபிஎஸ் அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கின்றவர், அருமையான எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் இருக்கின்றவர், அரசியல் நன்றாக புரிந்தவர், மக்களை புரிந்தவர்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தை பார்த்தவர், அருமையான செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியும் பார்த்தவர். அதனால் அவருக்கு மக்களுடைய தேவை என்ன என்பது நன்றாக தெரியும். இவங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னதை இவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். எதுக்குன்னா நலமாக இருக்கட்டும் மக்கள். அது மட்டும் சொல்லல, இவர் பெண்களுக்கு மட்டும்தான் இலவச பேருந்துன்னு சொன்னார், ஆண்களுக்கும் இலவச பேருந்து தரேன்னு சொல்லி அருமையான இபிஎஸ் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, நிச்சயமாக இபிஎஸ் அவர்கள் ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு நலமானதை செய்வார்கள். அதுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம் இதுதான். லாக்டவுன் பீரியடில் அரசாங்க ஊழியர்கள் என்ன பயந்து கொண்டு இருந்தார்கள். என்னன்னா, ஒருவேளை அடுத்த மாதம் பணம் சம்பளம் வருமா வராதா, அதுக்கு அடுத்த மாதம் சம்பளம் வருமா வராதா என்கின்ற நிலைப்பாடை அவர் தகர்த்தெறிந்து ஒரு மாதம் கூட தாமதம் ஏற்படாமல் அரசாங்க ஊழியர்களுக்கு சரியாக அவருடைய சம்பளம் போய் சேர்ந்தது. இதுவே ஒரு அருமையான நிர்வாக திறன் உள்ள ஒரு அருமையான ஒரு முதலமைச்சர் கூறியது. ஆகவே அருமையான சகோதரன் இபிஎஸ் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக உட்கார வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த உள்ளத்தின் சந்தோஷமான காரியம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இவ்வளோ நேரம் இணைந்து எங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.